அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு மறக்க மறக்க. கதையாசிரியர் மா அன்பழகன். கதைப்பதிவு நவம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ரெண்டாயிரத்தி ஏழில் வெளியான சிறுகதை. பாதர், என்ன மன்னியுங்கள், என்னால் என் உணர்ச்சிகளை அடக்க முடியவில்லை. ஏற்கனவே இதே தவற்றை செய்துவிட்டு தங்களிடம் முழங்காலிட்டேன். என் பாவங்கள் உங்கள் வழி கர்த்தரிடம் முறையிட்டு என்னை மன்னித்து விட்டதாகவே வீட்டிற்கு செல்கிறேன். என் மனதின் பலவீனம் உருவாகும் சுற்றுப்புற சூழ்நிலையில் அதே தவற்றை மீண்டும் செய்யக்கூடிய நிலை வந்துவிட்டதை எண்ணி வருத்தப்படுகிறேன். ஆண்டோண்டுக்கு நீரில் பாதி நிலத்தில் பாதியாக பணியாற்றுவதால் என் உணர்ச்சிகளுக்கு சவால் வரும்போது தோற்று விடுகிறேன். என் கை குழந்தையின் கண் முன்பே என் திரைமறைவு திருவிழா அரங்கேறுகிறது. இது தவறு. என் கணவனுக்கு நான் செய்யும் துரோகம் புரிகிறது. அந்த கணத்தில் உணர்ச்சி நெருங்கி வரும்போது அறிவு என்னை விட்டு விலகி போய்விடுகிறது. என் பாவ மீறல்களை ஆண்டவனிடம் சொல்லி எனக்கு மன்னிப்பை வாங்கி தாருங்கள். சென்ற மாதம் பிரம்ம பிதாவிடம் கேட்டு மன்னிப்பு கொடுத்தேன். மீண்டும் மீண்டும் என்றால் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் மணந்திருந்தாவிட்டால் எப்படி? அருள் தந்தை கேட்டார். நான் பாவி, என்னை கடவுள் மன்னிக்கவே மாட்டாரா பாதர்? ஏன் மாட்டார்? சகேயு என்கிற பேராசை பிடித்த மோசமான குணமுடைய தனவந்தன் மனம் மாறி மரத்தில் ஏறி அமர்ந்து கொண்டு ஆண்டவன் வருகைக்காக காத்திருந்தான். அவ்வழியே சென்ற ஆண்டவர் அவனை பார்க்காமலே கீழே இறங்கி வா என்று சொல்லி அவனுக்கு இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரராகிய நான் இவ்வுலகில் வந்திருக்கிறேன் என்று சொல்லி மன்னித்து அவனை ஏற்றுக்கொண்டார். என்கிற போதும் உனக்கும் மன்னிப்பு கிடைக்கும். ஆனால் நீர் மனத்தில் உறுதியுடன் இரும். தவறு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளை தவிர்த்து ஒரு ஆரோக்கியமான வாய்ப்பை உருவாக்கி கொள்ளும் என்று பாவ மன்னிப்பை வழங்கும் அருள் தந்தை சொல்லி எழுந்தார். சுவரின் மறுபுறம் மண்டியிட்டு அமர்ந்து மன்னிப்பை கேட்டு பெற்ற மேரி ஹெலன் இரண்டு நிமிடம் எழும்ப முடியாமல் அப்படியே அமர்ந்தாள். துயரம் நெஞ்சை கனக்க செய்தது. துக்கம் தொண்டைக்குள் தேங்காயாய் துருவல் செய்தது. மெல்ல எழுந்து அந்த மாதா கோயிலின் திடலை கடந்து ஓரத்தில் நின்ற மரத்தின் அடியில் உள்ள சிமெண்ட் பலகையில் அமர்ந்தாள். அந்த நேரம் பார்த்து பாவமன்னிப்பை வழங்கிய தந்தை அந்த அறையிலிருந்து ஹெலன் வெளிவருவதை கவனிக்க நேரிட்டது. அவளுக்கு தெரியாது அந்த தந்தை தான் பாவமன்னிப்பை வழங்கியவர் என்று. ஆனால் அந்த அறையிலிருந்து வெளிவருவதை பார்த்தால் அவள்தான் அவள் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டார் அவர். ஒரு குழந்தைக்கு தாய் என்பதை அவரால் நம்ப முடியவில்லை. கச்சிதமான உடல்வாகு, நீண்ட நெறிகுழல், அகன்ற அழகான கண்கள், தன்னை பார்ப்பவரை பார்க்கும் அந்த இடத்தில் அந்த கணத்திலே வசீகரிக்கக்கூடிய காந்த சக்தி படைத்தவளாக இருந்தாள். அவள் அசைந்து நடக்கும் இடை ஒடியும் நடைக்கு மனதை கெட்டியாக்கும் வல்லமை படைத்தவர் இல்லையாம் எனலாம். வேறு பக்கம் நோக்கி செல்ல சென்ற அருள் தந்தையின் கால்கள் அவர் அறியாமல் அந்த மரநிழலில் நோக்கி சென்றது. பெண்ணே, தந்தை குரல் கேட்டு நிமிர்ந்து பார்த்தாள். உன் முகத்தில் ஒரு சோகம் குடிகொண்டிருக்கிறது. உன் வீடு சூரிய உதயம் பார்த்து இருக்கிறதா? கேள்விக்கு பதில் சொல்ல அவளை அறியாமல் எழுந்து விட்டாள். இல்லை என்று தலையை அசைத்தாள். இருக்காது என்றுதான் நான் நினைத்தேன். உன் வீட்டில் சமையல் செய்யும் போதாவது கிழக்கு திசை நோக்கி நிற்கிறாயா?
அதற்கு இல்லை என்று தலையசைத்தாள். நினைத்தேன் என்று சொல்லிவிட்டு திரும்பினார். இரண்டடி நடந்திருப்பார். வேகமாக முன்வந்து நடைமறித்து, ஏன் பாதர், எதற்காக கேட்டீர்கள் என்று கேட்டாள். உன் வீட்டில் வலது கோடி மூலையில் சாத்தானின் அந்த கார சக்திகளின் ஏவல்களும் செய்வினைகளும் ஆக்கிரமிப்பு நடந்து வருவதை உடனே தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லையெனில் வீட்டில் விரைவில் ஒரு அசம்பாவிதம் நடக்க வழி இருக்கிறது. நடந்து கொண்டே சொல்லி சென்றார். தடுப்பதற்கு வழி இல்லையா பாதர்? இருக்கிறது. ஒரு ஜபம் செய்தால் போதும். நான் ஒரு பாதரை அனுப்புகிறேன். உன் முகவரியை அலுவலகத்தில் பதிவு செய்து விட்டு போ. உன் பெயர் என்ன? மேரி ஹெலன். நீ போகலாம். விடை பெற்று கொண்டு அங்குள்ள அலுவலகத்திற்கு சென்றாள். அருள் தந்தை ஜபம் செய்ய இன்று மதியம் வரப்போகிறார் என்று சில நாள் கழித்து தொலைபேசி வழி அவளுக்கு செய்தி வந்து வீட்டை நன்றாக சுத்தம் செய்து பொருட்களை எல்லாம் ஒழுங்கு செய்துவிட்டு தந்தையின் வருகைக்காக காத்திருந்தாள். அதே அருள் தந்தை வந்தார். ஓடிப்போய் அவளுடன் வரவேற்றாள். என்ன பாதர், நீங்களே வந்துட்டீர்கள். கடைசி நேரத்தில் இங்கு வருவதாக இருந்த பாதருக்கு தவிர்க்க முடியாத பணி வேறொன்று வந்து விட்டது. நீ எதிர்பார்த்து கொண்டு இருப்பாயே என. என் பாக்கியம், நீங்களே வந்தது. எண்ணி நானே வந்துவிட்டேன் என்று சொல்லிவிட்டு தயார் செய்து வைத்திருந்த பலகாரத்தை எடுத்து வர உள்ளே சென்று முற்பட்டவளை தடுத்தார். எனக்கு எதுவும் வேண்டாம்மா, நான் சீக்கிரம் திரும்ப வேண்டும் என்று சொல்லிவிட்டு எழுந்தார். வாங்க பாதர், வீட்டை பாருங்கள். ஹெலன் தன் வீட்டை சுற்றி காண்பித்தாள். மூன்றரை வீடு, சிறிய வீடுதான். ஒவ்வொரு இடத்திலும் நின்று நிதானமாக கண்ணை மூடி தியானம் செய்வதாக நிற்பார். இப்படியாக சமையலறை, குளியலறை உட்படி எல்லா இடங்களிலும் பார்த்துவிட்டு வலதுபுறம் உள்ள அறைக்குள் சென்றார். அந்த அறையில் உள்ள படுக்கையில் அவருடைய ஒரு வயது மகள் உறங்கிக் கொண்டிருந்தாள். அங்கு ஒரு நிமிடம் சிந்தனையில் ஆழ்ந்தார். அதன் பின் திரும்பி சுற்றுமுற்றும் பார்ப்பதை புரிந்து கொண்டு அங்கிருந்த முக்காலில் ஒன்றை எடுத்து தந்தை உட்கார ஏதுவாக ஹெலன் வைத்தாள். தந்தை அமர்ந்து கொண்டு வந்திருந்த விவிலியத்தை பிரித்தார். தரையில் அவர் எதிரே வந்து அமர்ந்தாள். அவர் தலையில் ஒரு கை வைத்துக் கொண்டு தந்தை படிக்கத் தொடங்கினார். என் உள்ளங்கையில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆகாயத்து பறவைகளும் காட்டு புஷ்பங்களும் விதைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை. அவைகளை போஷித்து காத்து வருகிற கடவுள் உன்னை கைவிட மாட்டார் என்று தந்தை இன்னும் சில பக்கங்களை புரட்டி படித்து முடித்து சிறிது நேர ஆழ்ந்த தியானத்திற்கு பிறகு அவளுக்கு ஆசீர்வாதம் செய்தார். அவளும் பதிலுக்கு தினந்தோறும் சொல்லும் புதிய ஏற்பாட்டின் பரம மண்டல ஜபத்தை சொன்னாள். எங்களுக்கு தீமை செய்வதை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையும் இருந்து எங்களை ரட்சித்தருளும் என்றாள். ஆமேன் என்று சொல்லிவிட்டு எழுந்தார். பாதர் மறுபடியும், நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த ஜபம் ஒரு நாளில் முடிவதில்லை, மீண்டும் வர வேண்டும். எப்போது என்று நான் தெரிந்து கொள்ளலாமா? அடுத்த வாரம் இதே நாள் இதே நேரம் சொல்லிவிட்டு தந்தை விடைபெற்றுக் கொண்டு புறப்பட்டார். அன்று ஹெலன் சுமை இறங்கிய மகிழ்ச்சியுடன் நன்கு உறங்கினாள். அவளுடைய பிரச்சனைகளை கடவுள் ஏற்றுக்கொண்டதாக உணர்ந்தாள்.
அருள் தந்தை அன்றைய கடமைகளை எல்லாம் முடித்துவிட்டு உறங்க சென்றார். வழக்கம் போல் படுத்தால் பத்து நிமிடத்திற்குள் உறங்கிவிடும் பழக்கமுடையவர். உடன் உறக்கம் வரவில்லை. படுக்கையில் உருளவில்லை, புரளவில்லை, எழுந்து உட்காரவில்லை, கண்களை திறக்கவும் இல்லை. ஆனால் அவர் நினைவில் மட்டும் அன்று சந்தித்த அவள் வந்து போகிறாள். அவளுடைய அழகும் புன்னகை சிந்தும் முகமும் நடையழகும் மாறி மாறி காட்சியாய் தோன்றின. இவ்வளவு அழகான பெண்ணை விட்டுவிட்டு கணவனால் எப்படி பல மாதங்களா கப்பலுக்கு சென்று பணி செய்ய முடிகிறது? உணர்ச்சிகளை அடக்க முடியாத அவள் என்ன செய்வாள்? அவள் செய்யும் தவற்றில் நியாயம் இருக்கிறதோ? யாருக்கும் அவளை அடைய வேண்டும் என்கிற ஆசையை தூண்டிவிடும் படியானவளாகவே இருக்கிறாள். இப்படியெல்லாம் எண்ணிக்கொண்டிருந்த தந்தைக்கு தூக்கம் வராமல் போய்விட்டது. அவருடைய அமைதியான உறக்கத்தை அவள் கலைத்து விட்டாள். அருள் தந்தை எதை மறக்க வேண்டும் வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதேதான் நினைவிற்குள் வந்து கொண்டே இருக்கிறது. பாவம், அவரும் கடவுளால் படைக்கப்பட்ட சாதாரண மனிதர்கள் தாமே. உறக்கம் வராமல் அவதிப்பட்டு கொண்டிருந்த தந்தை அநேகமாக பின்னேரம்தான் உறங்கியிருக்க வேண்டும். மறுவாரம் அதே நாளில் தந்தை ஹெலன் வீட்டிற்கு வந்தார். எதிர்பார்த்திருந்த அவளும் முகம் மலர அன்புடன் வரவேற்று உபசரித்தாள். இந்த முறை எதுவும் சாப்பிடாமல் போகக்கூடாது, கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். சாப்பிட்றேமாம், கொண்டு போ. மகிழ்ச்சியுடன் ஓடிப்போய் கேக்கும் சீடை முறுக்கும் கொண்டு வந்தாள். அருகில் பேபி வாக்கரில் உட்கார்ந்திருந்த குழந்தையை பார்த்து புன்னகை புரிந்தார். கன்னத்தில் செல்லமாக சுண்டினார். கேக்கில் விரலை தொட்டு குழந்தையின் வாயில் தடவி விட வேண்டினாள். ஓ, தாராளமாக. ஜபம் ஒன்றை சொல்லிக்கொண்டே அவ்வாறே செய்தார். குழந்தையோ கையையும் காலையும் ஆட்டிக்கொண்டு குதூகலித்தது. உதடுகளை மடித்து சப்பிக்கொண்டு ருசி பார்த்ததும் அவளைப் போலவே குழந்தையும் அழகாக இருப்பதாக அவர் கருதினார். பல சாற்றையும் கொண்டு வந்து வைத்துவிட்டு ஹெலன் அமர்ந்தாள். சிறிது நேரம் உரையாடிய பின்பு ஜபத்தை ஆரம்பிப்போமா என்றார். ஓ எஸ், வாங்க பெட்ரூமுக்குள்ளே பாதர். குழந்தை அங்கே இருக்கட்டும். நீங்கள் சென்ற வாரம் வந்து போனதிலிருந்து எனக்கு சிறிது ஆறுதலாக இருந்தது. முன்பெல்லாம் எதையாவது நினைத்து கொண்டே தூக்கம் வராமல் கஷ்டப்பட்டுள்ளேன். இப்போது படுத்தவுடன் தூங்கி விடுகிறேன் பாதர் என்று சொல்லிக்கொண்டே அழைத்து சென்றாள். இன்றைக்கு நீங்கள் ஸ்டூலில் அமர வேண்டாம், கொஞ்சம் வசதி குறைவாயிருக்கும். நம்ம வீடுதானே, கூச்சப்படாமல் பெட்டிலே உட்காருங்கள் என்று சொல்லி அவரை அமர செய்துவிட்டு கீழே தரையில் உட்கார போனவளை பாதர் அவள் கைப்பட்டை தோளை பிடித்து தடுத்து எழுப்பி படுக்கையில எதிரே அமர வைத்தார். விவிலியத்தை படிக்கும் முன்பு அவளை நல்வழிப்படுத்தும் நம்பிக்கையூட்டும் உபதேசங்களை செய்தார். மனதில் திடனாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் சபலத்திற்கோ அஞ்சலத்திற்கோ ஆட்பட்டு விடக்கூடாது. நெருக்கடியான நேரம், ஒரு இக்கட்டான நிலைமை ஏற்பட்டால் உடனே பைபிளை திறந்த படி. உன் மனம் வேகத்தின் உணர்வுகளை திசை திரும்பிவிட வேண்டும். அதிலிருந்து தப்பிக்க அதுவே வழி. விவிலியத்தை திறந்து தந்தை படித்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவளே, நீங்கள் எல்லாரும் மனம் திருந்தி என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். மேலும் தொடர்ந்தார். அவர் படிக்கும் ஒவ்வொரு வாசகத்தையும் பொருளையும் அவர் சொல்லி செவி மடுத்தாள். நான் செய்த பாவங்களை அறிந்தவர் போல் அதற்கேற்ற ஜபங்களை தேர்ந்தெடுத்து படிக்கிறார் இவர். சாதாரண மனுஷியாகிய என்னை விட உயர்ந்தவர், அதனால் தான் எல்லாம் தெரிந்திருக்கிறது என்று தனக்குள் நினைத்து கொண்டாள். பாவமன்னிப்பு தந்த தந்தைதான் இவர் என்று அவளுக்கு தெரியாது.
தந்தை மேலும் படித்தார். இதற்கு மேல் நீ இதே தவற்றை செய்தே கொண்டு வந்தால் பாவத்தின் சம்பளம் மரணம், இதிலிருந்து நீ தப்பிக்க முடியாது என்றெல்லாம் விவிலியத்தில் சொல்லி உள்ளது போலவே வாழ்க்கை முறை அறிவுரைகளை எடுத்து சொல்லிக் கொண்டே வந்தார். ஒவ்வொன்றுக்கும் விவிலியத்திலிருந்து பல எடுத்துக்காட்டு பகுதிகளை படித்து காண்பித்துக் கொண்டு தந்தை எழுந்து நின்றார். ஹெலனும் எழுந்து நின்றாள். அவள் தலையில் கையை வைத்துக் கொண்டு தோத்திரங்களை சொன்னார். அருகில் நெருங்கி அவளை அணைத்துக் கொண்டே ஜெபித்தார். அவளும் அருள் பெற்ற ஆனந்தத்தில் அவருடைய பண்பாட்டு அணைப்புக்கு ஈடு கொடுத்து அணைத்து கொண்டாள். ஒரு தாய்மகளை அன்புடன் அணைப்பதாக உணர்ந்தாள். ஒரு கடவுளின் தூதர் பாவப்பட்ட மனித ஜென்மத்திற்கு விமோசனம் அருளுவதற்காக அணைத்து ஆசீர்வதிப்பதாக உணர்ந்து பரவசப்பட்டாள். உடலோடு உடல் ஒட்டும் போது அத்தகைய படிப்பும் அறிவும் ஞானமும் உடைய தியாக புருஷன் சக்தியில் ஞான படைப்பில் எனக்கு நூறில் ஒரு பங்காவது மின்சாரம் போல் கிடைக்காதா என்று ஏங்கி அவளுடைய இரு கைகளின் அணைப்புக்குள் பெரிய எதிர்பார்ப்புகளுடன் சுகம் தேடினாள். அந்த அணைப்பின் மூலம் இனி தன் வாழ்க்கையில் வசந்தம்தான். செய்த பாவங்கள் தன்னை விட்டு நீங்குவதற்காகவே உணர்ந்தாள். இந்த முறை தன் கணவர் வரும்போது அவர் முன்னால் ஒரு புனித ஆற்றில் குளித்த பவித்திர பாவையாக காட்சி அளிப்பேன். என் மனதில் எந்த கள்ளமோ அகங்க என் மனதில் எந்த கள்ளமோ அந்தரங்கமோ இருக்கக்கூடாது. கடவுள் இந்த அருள் தந்தை மூலம் என் அறிவு கண்ணை திறந்து விட்டார் என்றெல்லாம் எண்ணி எண்ணி புலங்காகிதம் படைந்த என்றெல்லாம் எண்ணி எண்ணி புலங்காயுதம் அடைந்த தன்னை மறந்து அவர் மார்பில் புதைத்து கொண்டிருந்தாள். ஆனால் தந்தையே ஒன்றை மறக்க முற்படுகிறார். அந்த ஒலியை என் காதால் கேட்டது தவறாகிவிட்டது. எந்த சொற்றொடர்கள் என் நினைவுக்கு வரக்கூடாது என்று நினைக்கிறாளோ எந்த சொற்றொடர்கள் என் நினைவுக்கு வரக்கூடாது என்று நினைக்கிறேனோ அதே சொற்றொடர்கள் அசீரி போல் ஒலிக்கிறது. என்னால் என் உணர்ச்சிகளை அடக்க முடியவில்லை. என் உணர்ச்சிகளுக்கு சவால் விடும்போது என்னால் என் உணர்ச்சிகளை அடக்க முடியவில்லை. என் உணர்ச்சிகளுக்கு சவால் வரும்போது தோற்று விடுகிறேன். இந்த வாசகம் பலமுறை ஒலித்துக் கொண்டிருந்தது. அவருடைய விரல்கள் அவருடைய ரவிக்கையின் பின்புற கொக்கிகளை களைந்து விட்டன. பிரேசியரின் நாடாக்களை அவிழ்த்து விட்டார். பிரேசியரின் நாடாக்களை அவிழ்த்து விட்டார். தந்தையின் விரல்கள் படக்கூடாத இடங்களில் பட்டபோது மேல் சட்டை தளர்வுற்றதை உணர்ந்த போதுதான் சுவிக்ஷ பரவசத்திலிருந்து மீண்டாள். நிலைமை என்னவென்று புரிந்தது. தேவபா தேவபோதர்களின் நிலை வெளிப்படையாக அறிவிக்க தேவபோதர்களின் நிலை வெளிப்படையாக அறிவிக்கப்பட்டது. அவரால் உணர்ச்சிகளை அடக்க முடியாமல் அவருக்கு ஏற்பட்ட சவாலில் தோற்று வருவதை அவள் அறிந்து கொண்டாள். அவர் அணைப்பிலிருந்து நழுவி மெல்ல விடுபட்டு அவர் கையிலிருந்து விவிலியத்தை எடுத்து பக்கங்களை புரட்டி அவள் படிக்கத் தொடங்கினாள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவளே, நீங்கள் எல்லோரும் மனம் திருந்தி என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். இதற்கு மேல் இந்த தவற்றை செய்து கொண்டே வந்தால் பாவத்தின் சம்பளம் மரணம். இதிலிருந்து தேவபோதகர் இதிலிருந்து தேவ போதகராக இருந்தாலும் தப்பிக்க முடியாது என்று அவள் படித்துக் கொண்டிருக்கும் போதே அருள் தந்தை மெதுவாக நடந்து வெளியேறினார். கருப்பு வெள்ளையானது, வெள்ளை கருப்பானது. அவர் யாரிடம் சென்று பாவ மன்னிப்பு கேட்பார்? இன்றைய மறக்க மறக்க சிறுகதையில் யாராக இருந்தாலும் எப்படியாக இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் அவர்களின் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.